இருபது வருஷத்துக்கு முன்னால என் பேத்தி எங்க கட்டி கொடுத்தேன். பத்து வருஷமா நான் பார்க்கவே வரல. இப்பதான் பார்க்க வந்திருக்கிறேன். எப்படி இருக்கிறாளே தெரியல என் பேத்தி. கண்ணு பொண்ணுதாயி பொண்ணுதாயி,
பாட்டி, பாட்டி எப்படி பாட்டி இருக்க?
நான் நல்லா இருக்கிறேன் கண்ணு, நீ எப்படி இருக்கிற?
பார்த்தா தெரியல.
எங்க பார்த்தா தெரியுது. உன்னை கட்டி குடிக்கிறப்ப டாரசு மாதிரி இருந்த, இப்ப வந்து மினி ஆட்டா மாதிரி ஆகி போயிட்ட. என்ன பண்றது? டேய், உங்க வீட்டுக்காரனை கூப்பிடு, அவனை நாலு வார்த்தை நான் நறுக்குன்னு கேட்டனா தான் என் ஆத்திரம் அடங்கும். டே போதப்பா, எங்கடா போய் தொலைஞ்சு போயிட்டங்க, வாடா போதப்பா.
ஆட அடக்கடவுளை, இந்த கிளை எதுக்குடா இங்கே வந்திருப்பா? ஒரு ஊட்ட நாலு ஊட்ட இப்போ படிவிட்டு போயிடுவாளே. பாட்டி பாட்டி, ஏன் இப்போதான் நான் வந்தேன் பாட்டியா. வாழா வாழா பாட்டி.
டேய், நான் வர்றது இருக்கட்டும்டா. ஏன்டா என் பேத்தி கட்டி குடிக்கிறப்ப எப்படி இருந்தா இப்ப இப்படி கிடக்குறேடா. இவளை பாக்குறப்ப என் வவுறு வாயெல்லாம் பத்திக்கிட்டு போகுற பாவே. ஐயா, நாங்க மயில வளர்த்தெடுத்து ஒரு மல்லிகை பூ தொடுத்து ஒரு மணவாள அப்படின்னு சொல்லி ஒரு மடையனுக்கு கொடுத்துட்டுமே.
போச்சுடா.
ஐயா, நாங்க குயில வளர்த்தெடுத்து குறிஞ்சி பூ தொடுத்து ஒரு குணவாள அப்படின்னு சொல்லி இந்த குறவனுக்கு கொடுத்துட்டுமே. ஐயா, சித்தூரு சீமையில சீராட்டி வளர்த்த புள்ள இந்த சிரிக்கு மவன கட்டி இப்ப சீரழிஞ்சி கிடக்குறாளே. ஐயா, தங்க நிறத்தழகி தாமரப்பூ உதட்டழகி இந்த தாயோலி பயனை கட்டி இப்ப தரங்கட்டு கிடக்குறாளே. ஐயோ,
ஏ லே லே எடுத்துடா கிளம்பி. இதுக்கு மாலை வாயை திறந்த கண்டாவில் பிள்ளைய வாயில் அந்த தடி விட்டாள் பார்த்துக்கோ. ஏ ஏலா எதுக்கு எல்லாரும் உள்ள ஏகாவது ஒப்பரி வச்சுருக்கிறேங்க. இங்கே ஆறலா ஓமாம்மா ஆப்பிள் ஸ்டேஜ் போயிட்டான். சொல்ல கிளவிய.
அடியா ஆளுக்காரா ஆற பாத்திரா கிளவிங்கிற. ஏண்டா உம்மா கிளவி ஆகல, ஏண்டா ஒப்ப கிழவனாவல, ஏண்டா நீ கிழவனாக மாட்ட? என்னைய தவிர என்ன கிளவின்னு சொல்லிவிட்டீனா விளக்க மாத்துல அடிச்சு வேற பேர் வச்சிருவோம் பாத்துக்க.
ஏ இல்லை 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 கிழவியாளா, நான் உனக்கு கிழவின்னு சொல்கிறது இப்படி கோவம் வந்து அங்கு டங்குன்னு ஆடுறிய. உன் பேத்தியை கல்யாணம் பண்ணி பண்ணி கொடுத்து இருபது வருஷம் ஆகுது. ஒரு பொட்டை பிள்ளை ஒன்று இருக்குது. இப்பயும் வந்து அப்படி இப்போ வேணாவா? நீங்க ஒருத்தாலும் வயசு பிள்ளைகள் அப்படியே நெஞ்ச நிமித்திட்டு இருந்த இப்போ இப்போ அப்படியே இழக்கல சாகிட்டே இல்லை பார்த்தா சரிடா பேசுகிறாவெல்லாம் பேச்சு மயிறு.
ஏண்டி பிள்ளை பேசினாலும் உங்க வீட்டுக்காரனை பேசுறான்னு நினைக்கிற? இந்த மாதிரி பேசுறானே எப்பெல்லாம் நான் அவனை பேசாத இருக்கட்டும்.
ஐயோ
இங்க வாடி பிள்ளை, என்னை நிமித்திக்கிட்டு தெரிஞ்சிருப்பேன்னு சொல்றானே, எப்படி சொல்லு பார்க்கலாம் நீயே.
ஐயோ பாட்டி, நீ அமைதியா இரு. யோ
ஆமாம், அப்படி குமிச்சதால நிமிர்ந்தா தான் நடந்திருப்பா. போகிற போகல எத்தனை பேர்த்த போட்டு சொல்லிட்டு போனாலும் தெரியல சரியில்லை.
யோ கொஞ்ச வாய் வச்சு கம்மலரியா. எங்க பாட்டி இன்னைக்கு தான் வந்திருக்கு. பாட்டி, அந்த ஆளு ஒரு லூஸ், அது அப்படிதான் பேசணும். எதுவும் மனசுல வச்சுக்காத பாட்டி, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. ஏன் பாட்டி, நானும் தெரியாம தான் கேக்குறேன். உன்ன மாதிரி நானும் ஒரு பொம்பளை தானே. நான்லாம் ஜாக்கெட் போட்டிருக்கல, நீ மட்டும் என்ன திறந்து காட்டிட்டு திரியிற.
நானும் கிராட்ச் கட்டிங்க ஜாக்கெட் வச்சு போட்டுக்கிட்டு இருந்தவத்தான். ஒரு நாள் ரெண்டாவது ஆட்டம் சினிமா பார்த்துட்டு வந்து ராத்திரியில ஒண்டியும் வந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
ஒருத்தன் வந்து கத்தி காட்டி போட்டிருக்கிறத கழட்டு போட்டிருக்கிறத கழட்டுன்னு நானா நான் ஜாக்கெட்டை தான் கழட்ட சொல்கிறானா காட்டின்னு படப்படன்னு கழட்டி விட்டேன்.
ஐயோ
அதுக்கப்புறம் அவன் வந்து காதல மூக்கலக்கிறத கழட்டுன்னு சொன்னானா, சரின்னு கழட்டி கொடுத்துட்டேன். அடி கண்ணு, ஜாக்கெட்டை கழட்டணும் தான் கழட்டணுன்னு சொல்லிவிட்டு என் ஜாக்கெட்டை பிடுங்கி அவன் நகையெல்லாம் வச்சு மூட்டை கட்டிக்கிட்டு போயிட்டான். நான் நான் நானும் சரின்னுப்புட்டு உங்க தாத்தங்கிட்ட போய் இந்த மாதிரி தான் நடந்து போச்சுன்னு சொல்லிவிட்டு ஓட்டல ஜாக்கெட் எடுத்து போடலான்னு போனா, நீ என்கிட்ட காட்டுறத கண்டவங்கிட்ட காட்டிவிட்டு வந்துட்டு இதுக்கு மேலே நீ உனக்கு என்னத்துக்கு ஜாக்கெட்டு, இனிமே நீ ஜாக்கெட்டும் போட வேணாம் ஒன்றும் போட வேணான்னு விட்டானா.
ம்
சரி பிரச்சனை மேற பிரச்சனை பேச்ச மீறக்கூடாதுன்னு அன்னையில இருந்து ஜாக்கெட்டு போடுறதையே விட்டுட்டேன்டி பிள்ளை போடி.
ஏ ஆமாம் ஆமாம், அப்படி ஜாக்கெட்டு போ போட்டுக்கிட்டா மட்டும் அமிதா மேலத்தில் இருந்திருப்ப. ஏழாளு பழைய சாக்க பையெல்லாம் பணமளத்தை போட்ட மாதிரி ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு தான் இருந்திருக்கும். அப்படியே நின்று அளந்தீங்கன்னா சித்தூருக்கும் சின்னம்பட்டிக்கு இப்படியோ உவச்சலாடி இருந்திருக்கும். இவங்களாம் பேச்சுறா பாரா பேச்சு மேற.
யோ வாய மூடியா, சும்மா எங்க பாட்டிட்ட வம்பிழுத்துட்டே இருக்க. பாட்டி, அந்த ஆள் அப்படிதான் பேசும். நீ வா பாட்டி, சாப்பாடு சாப்பிடலாம்.
கண்ணு, காது தான் கூட பிறந்துச்சு, கடுக்கணுமா கூட பிறந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆயிரம் தான் நீ என் பேத்திங்கிறதுனால என் மேல பாச்சமா இருக்கிற. இவன் மூணாவது மனுஷனா இருக்குங்காட்டின்னு தானே என்னை இப்படி கேவலமா பேசுறான். இந்த வார்த்தையை நான் வாங்கிக்கிட்டு இனிமே நான் உங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன். எனக்கு மானம் ரோஜம் சூடு சோரம் நல்லா இருக்குது தெரிஞ்சுக்கா.
ஆமாம் ஆமாம், அப்படியா? மூணு பிரச்சனை கட்டி போட்டு நாலு ஆப்பிளை வச்சிருந்தாலும் அப்போ எங்கே போச்சு இந்த சோடு சொரண மயிரெல்லாம்?
டேய் ஆமாடா, மூணு பிரச்சனை கட்டினேன், நான் இல்லைன்னு சொல்லலை. நான் என்ன அகங்காரம் ஏறி போயா மூணு பிரச்சனை கட்டினேன். பதினாலு வருஷத்துல என்ன வயசுக்கு வந்துட்டேன். நான் வயசுக்கு வந்ததையும் என்னை பார்த்துட்டு அழகா இருக்கிறேன்னு ஒரு போலீஸுக்காரன்னு என் மேலே ஆசைப்பட்டு என்னை வந்து பொண்ணு கேட்டார். எங்கள் அப்பனும் எங்கள் அம்மாலும் சரி போலீஸ்காரன் நல்ல சம்பளம் நல்ல வேலை தான் கட்டிக்கிட்டு போப்பலன்னு சொல்லி என்னை கட்டி வச்சாங்க. அந்த சண்டால பாவிய அரியாப்பிள்ளன்னு கூட பார்க்காம என்னை கட்டிக்கிட்டு போனதையும் இந்த மாதிரி லத்தியை வச்சுக்கிட்டு என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சு போட்டான். நானும் அடி அப்பா இந்த அடியை பொறுத்துக்கிட்டு இன்னுமே நாம் இங்கிருந்து பொழைக்க முடியாதுன்னு பூந்து புரிச்சுன்னு முட்டிக்கிட்டு ஒரே நாளில் வீட்டுக்கு ஓடியாந்துட்டேன். அப்புறம் ஓடியாந்து கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் ஆகி போச்சு, எனக்கு விவரமும் தெரிஞ்சிச்சா. அதுக்கப்புறமேட்டுக்கே ஒரு கரண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறான், அவனை கட்டிக்க கை நிறைய சம்பளம்னு சொல்லி என்னை கட்டி வச்சாங்க. சரின்னு நானும் கட்டிக்கிட்டு போய் நல்ல மாதிரியா பொழைச்சிக்கலான்னு போய் ஏன்டா சோறு கீரெல்லாம் தின்னுப்புட்டு ராத்திரியில ஆசையா பிரச்சனையோட பக்கத்தில் படுக்கலான்னு போனா போதும், அந்த சண்டால பாவிய லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு போனதையும் படுத்தா என்ன பண்றான்னு கேளு. அவன் கரண்ட் பீச்சு தான் போயிருச்சுன்னு ஏன்டா என்னை விட்டுட்டு விட்டுட்டு போய் கரண்ட் கம்பத்து மேலே ஏறிக்கிறான்டா அப்பா. இவன் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டாட்டுன்னு வரமாட்டானாட்டங்குதுன்னு நான் பூந்து வீட்டுக்கு வந்து வீட்டில் நான் பாட்டுக்கு பிரச்சனும் வானா ஒன்றும் வானா இனிமே வீட்டிலே இருந்துக்கலான்னு இருந்துக்கிட்டேன். அடா அதுக்கப்புறம் ஒருத்தன் மிலிட்ரியிலேருந்து வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட மேய்ச்சையை முறுக்கிட்டு இருந்தான். அப்புறமேட்டுக்கு அவனை பார்த்தாவே எனக்கு பயமா இருக்குமா. நான் ஒண்டிக்கிட்டு ஒண்டிக்கிட்டு தான் பொடக்காளிக்கு ஒன்று கூட போகிறதுனா கூட போவேன். அவன் என்ன பண்ணிக்கிறான், ஒரு நாள் என்னை பொடக்காளியிலே வந்து போட்டு அழுத்தி நான் கத்த கத்த என்னை பிடிச்சி கெடுத்து என் வவத்தில் ஒரு குழந்தைய கொடுத்துட்டான். எனக்கு எடுத்து போட்டதுனால ஊராரெல்லாம் சேர்ந்து பஞ்சாயத்து கூட்டி அவனுக்கு என்னை கட்டி வச்சுட்டாங்க. அவன் கெடுத்து விட்டு மட்டும் விட்டுட்டு போலான்னு இருந்திருக்கிறான். கட்டி வச்சதுனால அடிப்பில்லை என்னை வந்து விடிய விடிய குடிச்சு புட்டு வந்து போதையில புல் போதையில என்னை வந்து ராத்திரி நேரத்து பூசையில் ரகசிய தரிசன ஆசையில் தினம் ஆராதனை அப்படிங்கிற ரிக்கடை போட்டுக்கிட்டு என்ன விடிய விடிய விரமணத்தோட ஆட சொல்லி அடிப்பாண்டி பிள்ளை. அதோட சேடி இருந்துக்கிட்டு கூட போகுதுன்னுப்புட்டு நானும் பிள்ளைய பத்து முட்டூட்டில் போட்டுக்கிட்டு இருந்தாவன். அந்த முட்டூட்டில் ஒரு மூணு மாசம் பொறுத்துக்க முடியாம முன்னாடி வீட்டுக்காரன் முள் முனி மேலே கூட்டிகிட்டு போய் முள்ளு குத்து கடியில் படுத்துக்கிட்டு இருந்தாடி பிள்ளை. சரி போனா போகுது இப்படியே இருந்துக்கிட்டு போறான்னு நானும் கண்டு காணாம தான் இருந்தேன். அதுக்கப்புறம் சித்தூர் சின்னத்தாயை கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டான். இது நாள் வரைக்கும் எங்க போனான்னு இது வரைக்கும் தெரியல. இப்ப சொல்றா என் மேல ஏதாச்சும் தப்பு இருக்குதுடா சொல்றா பாக்கலாம் தப்பாவி.
லே பாட்டி லே பாட்டி, உன் மேலே எந்த த- தப்புமே க- கிடையாதா. நான் தானே உன்னை உன்னை பேசுறது தப்பு, ஏன் நம்ம மன்னிச்சுக்கலாம், வாழா போய் சாப்பிட்லாம் வாழா.
ஐயா நான் பால ஐயா நான் பாய விரிச்சு வச்சு பார்த்த கண்ணு பூத்து போச்சு, என்னை பார்க்க வச்சு போன மாமே பல நாளா காணலியே.
ஏய் ஏய் கிளவி, இப்படி ஒப்பனை வச்சு ஒப்பனை வச்சு ஓட்ட ஒன்றுமில்லாத பண்ணிட்டு போயிடலாம். வாழை பேச்சாம பாயை விரித்து போட்டேன், காலை விரித்து வச்சுட்டு ஒப்பனை வச்சுக்க வாழாளு.